Hello viewers, சிம்மராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்களை தான் நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே நவ கிரகங்களிலேயே மிக மிக முக்கியமான கிரகமாகவும் சுப கிரகமாகவும் இருப்பது குரு தாங்க. அப்படிப்பட்ட குரு பகவானுடைய பெயர்ச்சி தான் தற்போது நடந்து இருந்தது. இதன் விளைவாகத்தான் பன்னிரண்டு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலுமே மிகப்பெரிய மாற்றத்தை சந்தித்து இருந்தாங்க. இந்த மாற்றங்களானது சில ராசிக்காரர்களுக்கு நல்லதாகவும் பல ராசிக்காரர்களுக்கு கெடுதல்களாகவும் அமைஞ்சிருந்ததுங்க. அந்த வகையில தான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பர்டிகுலரா பாத்தீங்கன்னா இவங்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கையானது எப்படி அமைய போகிறது, தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையானது எப்படி அமைய போகிறது, அதே போல ஆரோக்கியமானது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தை பற்றியுமே நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள போகிறோம். சிம்மராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம ஓம் ஸ்ரீம் குருவே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. குரு பகவானுடைய ஆசீர்வாதத்தால இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல அனுபவத்தை ஏற்படுத்தி தரக்கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை அன்று தான் குரு பெயர்ச்சியானது ஏற்பட்டு இருந்தது. இதனுடைய தாக்கம் தான் இனி வரப்போகின்ற அடுத்த ஒரு வருடத்திற்கு முழுக்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாம். சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே பதினான்காம் தேதி முதல் பதினோராம் இடத்துல அமர்ந்து பலன்களை பார்த்தீங்கன்னா தரப்போகிறார் குரு பகவான். இதுவரைக்கும் எல்லாம் இருந்துமே எதுவுமே இல்லாதது போன்று இருந்த ஒருவித அவஸ்தை எல்லாமே பார்த்தீங்கன்னா மாறப்போகுதுங்க. அதாவது உங்களுடைய கையில எல்லாமே இருக்கும், ஆனா எதுவுமே இல்லாதது போல மனதளவுல பார்த்தீங்கன்னா நிறைய சங்கடங்களும் பிரச்சனைகளும் இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த நிலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இனி மாறப்போகிறது. கையில பணம் இருந்தாலுமே அந்த பணத்தை வைத்து உங்களால எந்தவித வசதி வாய்ப்புகளுமே இல்லாமல் இருந்து கொண்டு இருந்தீங்க இல்லையா, இந்த ஒரு நிலையானது இனி மாறப்போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்க போகிறது. குரு பகவான் லாபஸ்தானத்துல வந்து அமர்வதால சகல விஷயங்களிலும் நன்மைகளானது கிடைக்க போகிறது. எடுத்த காரியங்கள்ல வெற்றியானது உண்டாக போகிறது. உறவினர்கள் வழியே வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட உறவாடுவார்கள். வெளியிடங்கள்ல முதல் மரியாதையானது உங்களுக்கு கிடைக்க போகிறது. ஆரோக்கியமானது சிறப்பானதாக இருக்க போகிறது. சகோதரர் மற்றும் சகோதரிகள் வகையில பாத்தீங்கன்னா பல உதவிகளானது உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. குறிப்பாக சொல்லணும்னா மூத்த சகோதரர் வகையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆதாயமானது உண்டாக போகிறது. அரசு காரியங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா விரைந்து முடிய கொடுங்க. குடும்பத்துல குழப்பங்கள் அனைத்துமே நீங்கி சந்தோஷமான சூழ்நிலையானது உருவாகக்கூடிய வகையிலையும் சூழலானது அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. உங்களுடைய மூன்றாம் வீட்டை குரு பார்ப்பதால இளைய சகோதரர் வகையில இருந்து வந்த மனக்கசப்புகள் எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. சமுதாயத்துல நல்ல ஒரு அந்தஸ்தும் மதிப்பு எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய முன்னேற்றமானது பலரையுமே பாத்தீங்கன்னா வியக்க வைக்கக்கூடிய வகையில சூழலானது அமைய போகிறது.
தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க போகிறது. குரு பகவான் ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமானது இனி கிடைக்க போகிறது. பிள்ளைகளுக்கு திருமணமானது சிறப்பாக நடந்து முடியக்கூடிய வகையிலையும் சூழலானது அமைய போகிறது. பூர்வீக சொத்து பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வானது பார்த்தீங்கன்னா கிடைக்க போகிறது. தந்தை வழி சொத்துக்களை கேட்டு வாங்குவீர்கள். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டை குரு பார்ப்பதால இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த மனசோர்வுகள் எல்லாமே விலகி மனதுல புது தெம்பானது பிறக்க போகிறது. எதிர்பார்த்த வகையில பணச்சேர்க்கையும் உண்டாக போகிறது. முடிந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சேமித்து வைங்க. சொந்த பந்தங்களுடைய வருகையால வீடானது களை கட்டக்கூடிய வகையிலையோ குலதெய்வ பிரார்த்தனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைவேற்றி முடிக்கக்கூடிய வகையிலேயோ சூழலானது அமைய போகிறது. உங்களுடைய சுகாதிபதி பாக்கியாதிபதியுமான செவ்வாயின் நட்சத்திரத்துல பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்குமே குரு பகவான் செல்வதால எல்லா வகையிலையுமே வெற்றி வாய்ப்புகளானது கிடைக்க போகிறது. தள்ளி போன விஷயங்கள் எல்லாமே இனி சாதகமாக நடக்க போகிறது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா புதுமனை புகுதல், திருமணம் போன்ற பல நல்ல விஷயங்கள் தள்ளி போய் இருந்தா அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போது சாதகமாக நடக்கக்கூடிய வகையிலையும் சிம்மராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலும் எல்லாமே நல்லபடியாக நடந்து முடியும். ராகுவுடைய நட்சத்திரத்துல பதிமூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்குமே குரு பகவான் பயணிப்பதால கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போவது மிகவுமே நல்லது அப்படின்னே சொல்லலாங்க. நீ என்ன செய்வது நான் என்ன செய்வது அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாதுங்க. சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கும் போது தான் உங்களுக்கு இடையே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்குமே பார்த்தீங்கன்னா பில்ட் ஆக ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் வியாபாரத்தில் பங்குதாரர்களை பகைத்து கொள்ள வேண்டாங்க. உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதியான புண்ணியாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான குரு பகவான் அவருடைய நட்சத்திரத்திலேயே பதிமூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே பயணிப்பதால பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கப் போகிறது. அவங்களுடைய உயர்கல்வி உத்தியோகம் பொருட்டு வெளிநாடு செல்லக்கூடிய வேலை வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகிறது. பூர்வீக சொத்து விவகாரங்கள் எல்லாமே சாதகமாக முடிய போகிறது. பணம் புழக்கமானது உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கக்கூடிய வகையிலையும் சூழலானது அமைஞ்சிருக்குங்க. குரு பகவான் கடகத்துல பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்குமே பயணிப்பதால திடீரென்று செலவுகளுமே அவ்வப்போது வரலாம். அதற்கேற்ப பண வரவுகளுமே உங்களுக்கு உண்டுங்க. குடும்பத்துல நல்லதானது நடக்குங்க. குரு பகவான் பதினொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினொன்று மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வக்ரத்துல இருப்பதால புதிய முயற்சிகள்ல ஆர்வம் காட்டுவீர்கள். பழைய நண்பர்கள் தேடி வருவார்கள். யாரையுமே பார்த்தீங்கன்னா எதற்காகவும் பார்த்தீங்கன்னா விமர்சிக்க வேண்டாங்க. மேலும் வியாபார ரீதியாக பார்க்கும்போது புதிய முதலீடுகள் செய்து வருவீர்கள். கடையை விசாலமான இடத்துக்கு பார்த்தீங்கன்னா மாற்றுவீர்கள். புது ஒப்பந்தங்கள் எல்லாமே கையெழுத்தாகக்கூடிய வகையிலையும் சூழலானது அமைஞ்சிருக்குங்க. வாடிக்கையாளர்களை கவர புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உணவு, இரும்பு, அதே போல் புரோக்கரேஜ் வ வகைகளால் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆதாயமானது உண்டாகக்கூடிய வகையிலையும் நிலைமையானது சிம்மராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. பங்குதாரர்கள் உடனான மனத்தாங்கல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா விலக போகிறது. உத்தியோகத்தில் உங்களை பார்த்தீங்கன்னா உருக்குலைய வைத்த மேலதிகாரிகள் வேறிடத்துக்கு மாற்றப்படுவார்கள். தள்ளி போன பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே பார்த்தீங்கன்னா இனி தடையில்லாமல் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய வகையிலையும் சூழலானது அமைஞ்சிருக்குங்க. தலைமை பொறுப்பானது உங்களை தேடி தேடி வரக்கூடிய வகையில் நிலைமையானது இருக்க போகிறது. கணினி துறையினருக்கு வெளிநாட்டு நிறுவனங்கள்ல இருந்து அதிக சம்பளத்துடன் கூடிய அழைப்பானது வரப்போகிறது. கலைத்துறையினருக்கு பரிசு பாராட்டுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சாதகமான முறையில் கிடைக்க போகிறது. இந்த குரு பயிற்சியானது புதிய அணுகுமுறையால் வெற்றி பெற வைப்பதாகவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மொத்தத்தில் சிம்மராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலையுமே நல்லதானது நடக்கக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. சின்ன சின்ன விஷயங்களில் மட்டுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுங்க. அதே போல் நீங்கள் ரொம்ப நாட்களாகவே எதிர்பார்த்து காத்து இருந்த ஒரு சில நல்ல விஷயங்களுமே நடக்கலாம். அதாவது ரொம்ப நாட்களாகவே சிம்மராசி நேயர்கள் நாங்கள் வரன் பார்த்துட்டு இருக்கோங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அவங்களுடைய மனதிற்கு பிடித்தமான நல்ல வரனானது அமையலாங்க. ஏனென்றால் இத்தனை நாட்களாகவே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்னதான் வரன் பார்த்து இருந்தாலுமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா மாப்பிள்ளை வீட்டாருக்கு பிடிக்காம இருந்தது, அவங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு பிடிக்காம இருந்தது, இருவர் வீட்டுக்கும் பிடிச்சிருந்தா தேவையில்லாம ஜாதக அமைப்பு சரிவர அமைய மாட்டேங்குது, இப்படி நிறைய பிரச்சனைகளானது இருந்து கொண்டே இருந்தது இல்லையா? அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள்ல பார்த்தீங்கன்னா நல்லபடியாக ஒரு முடிவுக்கு வரக்கூடிய வகையிலையும் பார்த்தீங்கன்னா சூழலானது அமைய போகுது அப்படின்னே சொல்லலாங்க. அதே போல வேலை செய்யக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா புதிய வேலைகள் தொடங்கலாம், அதற்கான ஏற்பாடுகள் செய்யலாம். அதே போல் ஒரு புது வீடு கட்டலாம், அதற்காக பார்த்தீங்கன்னா சில வேலைகள் செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா அது எல்லாமே இப்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வகையிலையோ அமைஞ்சிருக்குங்க. அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்துல பல புதிய ஒப்பந்தங்களானது கையெழுத்தாகலாங்க. நிறைய ஆர்டர்கள் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுடைய தொழிலையும் நீங்கள் அதிகப்படுத்தி லாபத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலேயே சூழலானது அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நட்சத்திர ரீதியான பலன்களுமே உங்களுக்கு சாதகமான முறையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இத்தனை நாட்களாகவே சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலையும் சரிங்க, அவங்களுடைய கையில் பணம் காசு எல்லாமே இருந்தாலுமே எதுவுமே இல்லாத மாதிரியான ஒரு நிலை தான் இருக்கும். பணம் இருக்குது அப்படின்னாலுமே பார்த்தீங்கன்னா அதற்கேற்ப நல்ல வசதி வாய்ப்புகளானது இல்லாமல் வீடுகளில் இருந்துட்டு இருந்திருக்கலாங்க. ஏதாவது ஒரு சங்கடமானது மனதுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லாமே இருக்குது, ஆனால் எதுவுமே இல்லாத மாதிரியே இருக்கே, நமக்கு மட்டும் நிறைய கவ கவலைகள் இருந்து கொண்டே இருக்கே அப்படிங்கிற மாதிரி நிறைய குழப்பங்களானது ம சிம்மராசி நேயர்கள் பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா யோசிச்சு இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளுமே இந்த ஒரு குரு பெயர்ச்சியின் மூலமாக நீங்க போகிறது. சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு நிறைய இடங்கள்ல பிரச்சனைகளை ஏற்படுத்தி தந்திருந்தாலுமே இந்த குரு பெயர்ச்சியானது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை சமாளித்து நிறைய நல்லதை பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலேயே குருவுடைய அமைப்பானது இப்போது சாதகமான முறையில் பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. எனவே சிம்மராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காமல் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை மாலையை சாற்றி வழிபாடு செய்துட்டு வாங்க. இன்னுமே அதீதமான நல்ல நல்லதானது உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.